ஓம் கம் கணபதியே நமக, ஓம் குருவே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, வெற்றி இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க, உங்கள் கடன்லாம் அடைக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, செல்வந்தராக மாற போகிறீங்க, கோடீஸ்வரராக மாற போகிறீங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆக போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, இன்னும் வந்து கடனாளியாக தான் இருக்கீங்க, இன்னும் நல்ல ஒரு வேலை அமையலை, நல்ல ஒரு தொழில் அமையலை, கடன் அதிகமாக இருக்குது, இன்னும் வந்து தினசரி போராட்டமாகவே தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க, அதேமாதிரி குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாமே மாறப்போகுதுங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், எல்லாமே மாறப்போகுது. தலைகீழான உங்கள் வாழ்க்கையை வந்து தலை நிமிர போகிறீங்க, தன்னம்பிக்கையோட தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களை யார் யார் கிண்டல் பண்ணாங்களோ, யார் யார் கேலி பண்ணாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட கௌரவத்தையும் மேன்மையும் பணத்தையும் அந்தஸ்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற இந்த வருஷம் வரப்போகிற ராகு கேது பெயர்ச்சியும் சரி, இப்போ சிம்ம ராசியில் நடந்திருக்கிற புதன் சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையும் சரி, வர ஆகஸ்ட் 18ஆம் தேதி சிம்ம ராசியில் பயிற்சி ஆகிற சூரிய பெயர்ச்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை வரப்போகுதுங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை கொடுக்க போகிற ஒரு அருமையான ஒரு நேரம் தான் இந்த சூரிய பெயர்ச்சியும் சரி, வர ஆகஸ்டில் வரப்போகிற ராகு கேது பெயர்ச்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்ப இரக்க சுபாவம் அதிகம் அவங்களுக்கு, சரிங்களா? ரொம்ப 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 இரக்க சுபாவம் அதிகம். அதாவது தாங்கிட்ட ஒரு 100 ரூபா தான் காசு இருக்குது, யாராவது ஒருத்தவங்க ரொம்ப வயசானவங்களோ இல்லை ரொம்ப பசியோடு யாராவது போனாங்களோ அவங்கள பார்த்தா பாவமாக இருந்தாலோ இதை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு உதவலாமா, அவங்க எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போகட்டுமே, அந்த மாதிரி உதவி செய்கிற மனப்பான்மை வந்து ரொம்ப அதிகம், சரிங்களா? ஒன்று சொல்லிக்கிறான், தனக்கு மிஞ்சினது தான் தானமாக இருந்தாலும் சரி தர்மமாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் என்ன பண்ணார், ரொம்ப நல்ல ஒரு நல்ல நிலைமையில இருந்தவர், நல்ல ஒரு கோடீஸ்வர லெவலில் இருந்தவர் ஒருத்தர், ஒரு நண்பர் ஒருத்தர். அவர் தாம் தூம்னு இந்த மாதிரி உதவி பண்ணால் ஓகே பரவாயில்ல, அதாவது உதவி வந்து யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பண்ணலாம், சரிங்களா?
தேவையில்லாதவங்களுக்கு கண்டவங்களுக்கு கொடுக்குறது, அவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குறான்னு கொடுத்துட்டு கடைசியில் இவருக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாருமே உதவி பண்ண வரல, சரிங்களா? யாருமே உதவி பண்ண வரல. அப்புறம் தான் அவருக்கு வந்து அந்த பணத்தோட மதிப்பு தெரிஞ்சுது. அவரும் வறுமையில் கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்போ எல்லாமே வேடிக்கை மட்டும்தான் பார்த்துருக்காங்க, வேடிக்கை பார்த்துருக்காங்க, கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க, மனசு ரொம்ப சந்தோஷமும் பட்டிருக்காங்க. பரவாயில்லையா, எப்படியோ இருந்தவர் இந்த அளவுக்கு ரொம்ப தரமட்டத்துக்கு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷம்லாம் பட்டிருக்காங்க. ஆகையால் என்ன சொல்கிறேன்னா, இனிமே உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். எல்லா பிரச்சனைகளையும் சரியாக போகுது, நிரந்தர வேலை கிடைக்க போகுது, நிரந்தர தொழில் அமைய போகுது, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. இது எழுதப்படாத விதி. இன்னும் 3 வருஷத்தில் நீங்கள் கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் கோடீஸ்வரன். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது, அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க ரொம்ப திறமைசாலிங்க, சரிங்களா? நம்மளால் முடியாது எதுவுமே இல்லைன்றத நீங்கள் ப்ரூவ் பண்ணுறவங்க. ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரும், சரிங்களா? எல்லாமே நல்லாயிருக்கும். அதாவது இப்போ நடக்கிற அந்த புதன் பெயர்ச்சியும் சுக்கிரன் பெயர்ச்சியும் சரி, உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஒரு ராக்கெட் வேகத்தில் ஒரு திடீர் பணம் வரவு வரும், திடீர் பணம் வரவு வரும், ஏதாவது ஒரு வழியில் வரும், சரிங்களா? நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, என்ன இப்படிலாம் நமக்கு நடக்குமா அப்படின்ற மாதிரி உங்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை உண்டாகும், என்ன நம்மளுக்கு இப்படி நடக்குது அப்படின்ட்டு. அதாவது ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருந்தார், கடனில் இருந்தார், சரிங்களா? அவருக்கு இந்த புதன் பெயர்ச்சி வருது அவரோட ராசியில். அப்போ அவருக்கு என்ன நடக்குதுன்னா, அவர் வந்து ஒரு 2 ஏக்கர் நிலத்தை விற்றுலாமான்னு அவர் யோசிக்கிறார். அந்த கடனை அடைக்கிறதுக்கு 2 ஏக்கர் நிலத்தை விற்று தான் அடைச்சாகணும், வேறு வழி கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப நாளாகவே ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. சரியான ஒரு இது வரல. வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து அதை வாங்குறாரு. அந்த 2 ஏக்கரை வந்து 10 10 20 லட்சத்துக்கு வாங்குறாரு, சரிங்களா? அவருக்கு ஒரு கடன் ஒரு 10 லட்சம் தான் இருக்கும், மீதி வச்சு நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் மீதி பணத்தை வச்சு அப்படின்ற மாதிரி அவர் 2 ஏக்கரை விற்கிறார். வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்து அந்த 2 ஏக்கரை 20 லட்சத்துக்கு வாங்கிடுறாரு. வாங்கின பிறகு பணத்தெல்லாம் கட்டிட்டாரு. நான் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போனவர் வரவே இல்லை. அவர் எந்த ஊர் என்னான்னு எதுவுமே தெரியல. இவனுக்கு 20 லட்சம் இவனுக்கு கிடச்சிட்டுது. கிட்டத்தட்ட அவர் போய் 10 வருஷம் ஆகுது. அது எப்போ நடந்ததுன்னா, அந்த ராசிக்காரருக்கு அவரோட ராசியில் புதன் பெயர்ச்சி நடந்தது. அப்போ வந்து இந்த ஒரு ஜாக்பாட்டான இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தது அவருக்கு, நல்ல விஷயம், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த விதத்துலையாவது ஒரு நல்ல ஒரு பண வரவு, திடீர் பண வரவு வரும், சரிங்களா? அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவர் எதிர்பார்த்துருப்பாரு அந்த மாதிரி யாராவது வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்கன்னு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, டக்கு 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 டக்குன்னு வரீங்க. ஒரு வருஷத்துலேயே நீங்கள் வந்து கோடி சொன்ன மாறத்துக்கு கூட உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட நல்ல நேரம் இது, சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க அந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட அவமானம் எவ்வளோ அவமானப்பட்டீங்க. ஒரு தனுசு ராசிக்காரர் என்ன பண்ணிருக்காரு, அப்படியே அந்த கதையெல்லாம் கேட்கும்போது எனக்கே ரொம்ப கண் கலங்கிட்டுது. என்ன பண்ணியிருக்காரு, ஒரு 2 ஏக்கர் வந்து அவர் இந்த பொங்கல் கரும்பு போட்டிருக்காரு, விவசாயம் பண்ணியிருக்காரு. அதை வந்து இந்த பொங்கல் எப்படியாவது அறுவடை பண்ணி அவரோட கடத்தெல்லாம் அடைச்சிடலான்னு போட்டிருக்காரு. ஆனால் அந்த பொங்கலில் வந்து விற்கலை. அந்த கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டுனா 6 அடிக்கு மேலே இருந்தால் தான் கரும்பு வாங்கணும்னு சொல்லிட்டு அவரோட கரும்பு 6 அடிக்கு மேலே இல்லை, விற்கலை சுத்தமாக. கிட்டத்தட்ட 2 லட்சம் செலவு பண்ணியிருக்காரு. ஒரு ரூபா கூட அந்த கரும்பு விற்கவே இல்லை. அவருக்கு ரொம்ப அந்த பொங்கல் செலவுக்கே அதை தான் நம்பி இருந்திருக்காரு. எதுவுமே வந்து விற்கலை. கடன்காரங்களாம் கடத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து ரொம்ப தூரத்தில், அதாவது அவர் வந்து அவரோட குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்காக டவுனில் வந்து தங்கியிருக்காரு. அந்த அவரோட விவசாய நிலத்துக்கும் அவர் தங்கியிருக்க இடத்துக்கும் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் டெய்லியும் சைக்கிள்லே தான் போயிட்டு வருவாராம். சரிங்களா? அந்த வெயிலில் சைக்கிளில் போயிட்டு அந்த விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு 10 மணி 11 மணி தனியாக தான் வருவாராம். நடு காட்டில் சைக்கிள் மிதிச்சுக்கிட்டே அந்த ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கின்னு அந்த மாதிரி வருவாராம். அவ்வளோ கஷ்டப்பட்டு சில நாள் வந்து மழையெல்லாம் நனைஞ்சிருக்காராம். வர்ற வழியில் ஃபுல்லாக மழை, அந்த மாதிரிலாம் பல நாள் நனைஞ்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் அது ஜீரோ, ஒன்றுமே விற்கல. சரிங்களா? அது விற்காத போனதும் கடன்காரங்க கடனை ஒரு பக்கம் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து அவர் பொங்கல் கொண்டாடுறது கூட அவர்கிட்ட பணம் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் கிடையாது. திரும்ப அந்த கரும்பை இது இப்போ ஏர் ஓட்டுறதுனால அதுக்கும் பணம் கிடையாது. ரொம்ப திக்கு முக்காடி போய் ரொம்ப ஒரு கடைசி ஒரு 3 வருஷம் அவர் பட்ட கஷ்டம்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்டாலும் அதுக்கான பலனாவது வரும் இல்லை, எதுவுமே வரல. அப்படி கஷ்டப்பட்டு ஜீரோவாகி இன்னைக்கு அவருக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி இன்னைக்கு பரவாயில்ல நான் பொழைச்சிக்குவேன் இதுக்கு மேலே அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு நல்ல நிலைமையில இருக்கார் இன்னைக்கு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா முயற்சி ரொம்ப முக்கியம். சரிங்களா? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜாக்பாட்டு காத்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே உங்களை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு நீங்கள் உயர்ந்து காட்டுவீங்க. இது வந்து சத்தியம் இது. சரிங்களா? உங்களை தாண்டின திறமைசாலி யாருமே கிடையாது, எனக்கு தெரியும். தனுசு ராசிக்காரங்க எத்தனையோ பேர் நல்ல வேலையில் இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க வேலை தேடினாங்க, கரெக்டாக வேலை கிடச்சிட்டுது இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. சரிங்களா? அதே மாதிரி இந்த 3 வருஷம் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முயற்சி பண்ணி உழைச்சிங்கன்னா 50 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் சம்பாதிக்க முடியாத பணத்தை அந்த 3 வருஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குங்க. அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி 1 லட்சம் வாங்கி கடனாளியானவங்களும் இருக்காங்க. சம்பளம் 1 லட்சம் சம்பளம் வாங்கி கடனாளியானவங்களும் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். 20,000 சம்பளம் வாங்கி பணக்காரங்களாக ஆனவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அவங்க அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ ஒரு 2 பேர் வந்து எனக்கு நான் வேலை செஞ்ச இடத்துல நடந்தது, 2 பேருக்கு வந்து 50,000 ரூபா சம்பளம், 2 பேருமே ஃப்ரெண்டுங்க.
அதில் வந்து ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, 5000 ரூபா வாடகையில் வீடு எடுக்கிறாரு. சரிங்களா? 5000 ரூபா வாடகையில் வீடு எடுக்கிறாரு. ஒரு 10,000 ரூபா குடும்ப செலவுக்காக அவர் செலவு பண்ணுறாரு மாதம். சரிங்களா? 10,000 குடும்ப, மொத்தம் 15,000 செலவு. 50,000 ரூபா சம்பளத்தில் 15,000 ரூபா செலவு, கைக்கு வர்றது 50,000. மீதி 35,000 சேமிக்கிறாங்க அவங்க. சரிங்களா? மீதி 35,000 சேமிக்கிறாங்க. அப்படியே சேமிச்சுட்டே வராங்க. ஒரு 3 வருஷம் சேமிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 லட்சமாக மாறுது. இந்த பிட்வீன் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்க விலை குறையும் போது அந்த பணத்தை, அந்த தங்கத்தை வாங்கிக்கிறாங்க. தங்க விலை இப்போ ஒரு 30,000 இருக்குன்னு வச்சுக்கலாம், அது 25,000 திடீர்னு குறையுதுல, அந்த நேரத்தில் அந்த கோல்டு காயின் எடுத்துப்பாங்க. தங்க விலை திடீர்னு ஏறும் இல்லைங்களா, ஒரு 2000 3000 ஏறும்போது அந்த கோல்டு காயினை விற்றுருவாங்க. அதுலேயே அவங்களுக்கு அந்த மாதிரியே சேர்த்து சேர்த்து ஒரு 3 வருஷத்தில் ஒரு 15 to 20 லட்சம் அளவு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த பணத்தை அதேமாதிரி மந்த்லி சேமிச்சுக்கினே இருக்காங்க. அது ஒரு பக்கம். சரிங்களா? அந்த சேமித்த பணத்தை ஒரு இடத்துல லேண்டு வாங்கி போடுறாங்க. லேண்டுனா அந்த வீட்டு மனைகள் வாங்கி போடுறாங்க. சென்னையோட பார்டர்லேயே இந்த மண்ணிவாக்கம், அப்புறம் வந்து ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த மண்ணிவாக்கம் எனக்கு சரியாக அந்த ஞாபகம்லாம் வரல. ஒரு சில அந்த அவுட்டரில் இந்த தாம்பரத்துக்கு பக்கத்தில் அந்த மாதிரி இடத்த வாங்கி போடுறாங்க. 2-3 வருஷத்துலேயே அது பன்மடங்கு ஏறுதுங்க. ஒரு 20 லட்சமாக வாங்கி போட்ட இடம் 2-3 வருஷத்துலேயே 50 to 60 லட்சமாக மாறுது. உடனே விற்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னும் ஒரு 4-5 இடத்த வாங்கி போடுறாங்க. இந்த மாதிரியே பண்ணி இன்றைக்கி அவங்களுடைய சொத்து மதிப்பு 7 கோடி அவங்களுடைய சொத்து மதிப்பு. சரிங்களா? இதுவே இன்னொரு ஃப்ரெண்டு இருந்தார். அவர் இன்னொருத்தர் 50,000 வாங்கினோன்னு சொன்னால வீட்டு வாடகையை 15,000 ரூபாய்க்கு எடுத்தார். மீதி 35,000 ரூபா அந்த மாதத்து செலவுக்கு கரெக்டாக வச்சுப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து 25ஆம் தேதி ஆனால் அவருக்கு வருமா ரொம்ப டைட் ஆகிடும். அதுக்கடுத்த மாத சம்பளத்தை எதிர்பார்ப்பார். அதுக்கு இதே மாதிரி அவர் இது பண்ணி இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்கார். இன்னும் வந்து வேலையை நம்பி தான் எதிர்பார்த்துருக்காரு. இதே அந்த ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லைங்களா, அவங்களோட சொத்து மதிப்பு இன்னைக்கு 7 கோடி, சொந்தமாக வீடு வாங்கிட்டார். சரிங்களா? இன்றைக்கி அவருக்கு வேலையை போனாலும் அவர் கவலை கிடையாது. அவர் சமாளிச்சுப்பார். அந்த அளவு இதுதான் அந்த புத்திசாலித்தனம். பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு வருஷம் 2 வருஷம் உங்களுக்கு பெரிய தொகையாக தெரியாது. அதுக்கடுத்து அது அதோட இம்பேக்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது ஒரு 4-5 வருஷம் தன்னைத்தானே பெருக்கிட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் ஒன்றும் எந்த முயற்சி ஒன்றும் அதுக்கு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். அதேமாதிரி தேவைக்கு அதிகமான பணத்தை சேமிக்கணும். வீண் செலவு பண்ணக்கூடாது. சரிங்களா? சேமிக்கணும். கணவன் மனைவி 2 பேருமே உட்காந்து நம்ம இந்த மாதம் வந்து இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இவ்வளோ பணத்தை சேமிக்கணும். 2 பேருமே ஒற்றுமையாக உட்காந்து ஒரு பிளான் பண்ணி சேமிங்க. ஒரு வீட்டு மனையை வாங்கி போடுங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கந்து வட்டிக்கு கடன் வாங்கி தொழில் பண்ணக்கூடாது. சரிங்களா? அது ரொம்ப அடிப்படையாக தப்பு. கந்து வட்டிக்கு கடன் வாங்கினா அது ரொம்ப ஒரு 100ல் 10% பேர் தான் அடைப்பாங்க. மீதி 90% பேர் அடைக்க மாட்டாங்க. வாழ்நாள் முழுக்க அதில் வட்டி கட்டியே அவங்க அவங்க லைஃப்பை முடிச்சிடுவாங்க. சரிங்களா?
ஆகையால் கிடைக்கிற வேலையை நல்ல வேலையாக கிடைக்கும், உங்களுக்கு சூப்பர் வேலை கிடைக்கும். அதேமாதிரி சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணுங்கள், சரிங்களா? சைடில் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் மூலமாக தான் இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொடுப்பாரு, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, ராகுவும் கேதுவும் அசுர கிரகங்கள். அவங்க கொடுத்தாங்கன்னா உங்களால் அதை தாங்கவே முடியாது. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திக்குமுக்காகிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பலனை கொடுக்க போது எல்லாமே சூப்பராக இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்காக கூட நீங்கள் பண்ண வேணாம், உங்கள் குடும்பத்துக்காக பண்ணுங்கள். நான் அந்த அளவுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, எனக்காகவாவது பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்காகவாவது பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம், அது அருமையான நேரம், கோல்டன் பீரியட். ஏழரை சனியில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டானா இது ரொம்ப நல்ல நேரம். எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுள். சனி பகவான் 3 வருஷத்துக்கு உங்களுக்கு கொடுப்பாரு, அசுரத்தனமாக கொடுப்பாரு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணால் தான் கொடுக்க முடியும், சரிங்களா? நம்ம மட்டும் சும்மாவே உட்காந்துக்கின்னு எனக்கு ஒன்றுமே நடக்கலை ஒன்றுமே நடக்கலாம்னு சொல்கிறோம். நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு எந்த துறையில் உங்களுக்கு ஆர்வமாக அதில் முயற்சி பண்ணுங்கள், அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு வேலையை தேடிக்கோங்க, வேலை நல்ல வேலை கிடைக்கும். சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், அது மூலிமா உங்களுக்கு பன்மடங்கு லாபம் வரும், சரிங்களா? அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் மேன்மையும் நீங்கள் தொட முடியாத உயரத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்க போகிற இந்த ராகு கேது பயிற்சியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.